கொழும்பு பம்பலப்பிட்டி பகுதியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றின் களஞ்சிய சாலைக்குள்ளிருந்து கண்டெடுக்கப்பட்ட சடலம் மீதான பிரேத பரிசோதனை இன்று இடம்பெற்றது. உயிரிழந்த பெண்ணின் தொலைபேசியூடாக பெற்றுக் கொள்ளப்பட்ட அழைப்புகள் மற்றும் வேறு சில விடயங்களை அடிப்படையாக வைத்து விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். பம்பலப்பிட்டி பகுதியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் சிற்றூழியராக பணியாற்றிய 44 வயதான இரண்டு பிள்ளைகளின் தாயொருவரை இவ்வாறு உயிரிழந்திருந்தார். கடந்த சனிக்கிழமை காலை அவர் பாடசாலைக்கு வருகை தந்திருந்த நிலையில் அன்றைய தினம் மாலை அவர் வீடு திரும்பாமையினால் அவரது உறவினர்கள் தேட ஆரம்பித்துள்ளனர். இதற்கமே நேற்று பிற்பகல் அவரது சடலம் பாடசாலையின் களஞ்சிய அறையிலிருந்து கண்டெடுக்கப்பட்டிருந்தது. அவரது முகத்தில் அடையாளங்கள் சில காணப்படுவதாக போலீசார் குறிப்பிட்டனர். 14 வருடங்கள் குறித்த பாடசாலையில் அவர் பணியாற்றியுள்ளதாகவும் அவர் வேலை வாய்ப்பிற்காக வெளிநாடு செல்ல தயாராக இருந்ததாகவும் உறவினர்கள் கூறினார். இதன்படி அவர் தனது ராஜினாமா கடிதத்தை பாடசாலை நிர்வாகத்திடம் ஒப்படைத்திருந்ததாகவும் வேறொருவர் பணிக்கு அமர்த்தப்படும் வரை பணியாற்றுமாறு பாடசாலை நிர்வாகத்தினால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய அவர் பணியாற்றி வந்ததாகவும் உறவினர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
இவ்வளோ கையில் சாவி உண்டு. சாவி கேட்டலாக்க அந்த சாவியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசிக்கு அந்த சாவி அந்த பேக் உள்ள ரூம்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் திறந்துக்கொண்டு உள்ளே போக நான் இவங்க போன் ரிங் பண்ணிக்கிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. அந்த கிளாஸ் ரூமுக்கு மட்டும்தான் ஒரு ஸ்டோர் ரூம் இருக்கு. அந்த ரூமில் ரிங் ஆகுது. அதுக்கு பிறகு திறந்து பார்க்க போல தான் இது நடந்துச்சு. அடிபட்டிக்கு.
ඉස්සර කියලා
ஆரம்பத்தில் பல பிரச்சனைகள் இருந்தது என்று அம்மா சொல்லியிருந்தார். அதன் பின்னர் சில நாட்கள் அது பற்றி கதைத்ததில்லை.
වැඩට උදේ ගිහිල්ලා මට 10 මට අම්මා කෝල් එකක් ගත්තා බබා කෑවද කියලා.
காலையில் வேலைக்கு சென்றார். 10:30க்கு போன் செய்து சாப்பிட்டீர்களா என கேட்டார். 100 ரூபாய் இருக்கிறது என கூறினார். 100 ரூபாய் இல்லை என நான் கூற நான் அம்மாவிற்கு போன் பண்ணினேன். அம்மா பதிலளிக்கவில்லை. மீண்டும் இரவு 11:45க்கு போன் பண்ணினேன். அப்போதும் பதிலளிக்கவில்லை. வீட்டிற்கு ஏதாவது வாங்கி வருவது என்றால் அம்மா தனது பையில் வைத்திருப்பார்.
අම්මගේ බෑග් එක ළඟ තිබ්බා.
வீட்டிற்கு வருவதற்கு ஆயத்தமான வழியிலேயே இடம்பெற்றுள்ளது.
பூட்டிய பின்னர் அறை எவ்வாறு செல்ல முடியும்? காவலாளியிடம் திறப்பு உள்ளது. அதன் பக்கத்தில் மற்றும் ஒரு அறை உள்ளது. அந்த அறையும் பூட்டியிருந்தது. யாராவது பூட்டியிருக்க வேண்டும்.
இதேவேளை போலீஸ் மோப்ப நாய்களை ஈடுபடுத்தி இன்று பாடசாலை மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளில் தேடுதல்கள் முன்னெடுக்கப்பட்டன.
மரணித்த பெண் சந்திரிகாவின் வீடே இது. தனது வேலைத்தளத்திற்கு அன்று காலை 7:30 அளவில் வேலைத்தளத்துக்கு சென்றிருந்தார். அங்கிருந்து சந்திரிகா தனது மகளுக்கு 10:30 அளவில் தொலைபேசியினூடாக அழைப்பு விடுத்திருந்தார். எனினும் அழைப்புக்கு பதிலில்லை. தனது மகள் மீண்டும் தனது தாயை 11:30 மணி அளவில் அழைப்பு விடுத்திருந்தார். அந்த அழைப்புக்கு பதில் இல்லை. குறித்த ஒரு மணி நேரத்திலே ஏதேனும் நடந்திருக்கலாம் என்று குடும்பத்தினர் சந்தேகம் தெரிவிக்கின்றனர்.